அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to குட்டி சாரா சேனல். இன்னைக்கு சோயா மஞ்சூரியன் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப்பு சின்ன சோயா தான் எடுத்திருக்கேன். சோயா ஊற வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம சோயா இதில் போட்டுடலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்க வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சோயா போட்டுடலாம். இப்போ சோயா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறணும். ஃப்ரெண்ட்ஸ், சோயா 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இதில் பச்சை தண்ணி போட்டு இதை நல்லா பிழிஞ்சு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா பிழிஞ்சி, தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக பிழிஞ்சி மாதிரி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறணும். அதனால் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறணும். சோயா 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நான் எண்ணெய் சூடாக வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா நம்மளுடைய சோயா போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம வறுத்து இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கலாம். சோயா வறுத்து எடுத்தாச்சு. நான் அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயே எடுத்து இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் எடுத்திருக்கேன். 3 பல்லு பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, சோயா சாஸ் காலி ஸ்பூன், டொமேட்டோ கெச்சப் 2 ஸ்பூன். நான் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச சோயா இதில் போட்டுடலாம். நம்மளுடைய சோயா மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாரா குட்டிமா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.